ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சீனு மாயா கல்யாணம் நடக்கிற அந்த இடத்த தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு வழியாக குமார் வந்து சீனுவை காப்பாற்றி கோவிலுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் வீட்டில் இருந்து ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேராக மாயா கல்யாணத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து சபையில் ஒன்று கூடி இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகி வந்து கல்யாணம் நடந்து முடிச்சதுக்கு அப்புறமா சீனு தான் மாயாவோட காதலன்னு தெரிஞ்சா வீட்டில் அடுத்த புது பிரச்சனை உண்டாக போகுதே, கடவுளே நீ தான் இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி ஜானகி வந்து வந்துட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா சீனு வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மாயா வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதில் அப்புறமா சொல்கிற மாயா, யாரும் தெரியல, என்னை கொஞ்சம் ரவுடிங்க கடத்திட்டு போயிட்டானுங்க, நல்ல வேலை நீ சொன்னதா குமாரன்னு சொன்னார், குமாரனே இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னது. சரி சீனு, இந்த பிரச்சனையை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லி சீனு வந்து ரெடியாக சொல்லிட்டு மாயா வந்து ரெடியாக போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா தனா வந்து நம்ம மாயாவுக்கு மேக்கப்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் மாயாவோட மனசு வந்து கல்யாணத்துக்கு மறுப்பு சொல்கிற மாதிரி இருந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தோம்னா சார் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த சீனு வந்துட்டான் போல, அதனால தான் இந்த மாயா இப்படி கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா, அப்பா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்காரோ தெரியலையே அப்படின்னுட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோன் போட்டு அப்பா என்னப்பா பண்ணி வச்சிருக்க, அந்த சீனு வந்துட்டானாங்கிற மாதிரி கேட்டதோ, ஆமாம்மா யாரோ தெரியல, ஒருத்தன் நம்ம ஆட்களை அடிச்சு போட்டுட்டு சீனுவை காப்பாத்திட்டான் அப்படின்னதும், அப்படின்னா சீனு வந்து மாயக்குளத்துல தாலி கட்ட போறாராங்கிற மாதிரி நம்ம சாரு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருமா, எப்போ அவன் இந்த அளவுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ற அளவுக்கு போனானோ இதுக்கப்புறமா நம்ம அவன் வழியில போகிறது இனி சரி வராதுமா, அந்த குடும்பத்தை மட்டும் இல்லை அந்த சீனுவை சேர்த்து நாம பழி வாங்கணும். இங்கே பாரு, நீ கவலைப்படாதம்மா, இதை விட ஒரு சிறந்த மாப்பிள்ளையா நான் உனக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஆனால் முக்கியமான விஷயமா, இந்த கல்யாணம் நடந்தா அந்த சீனுவையும் மாயாவையும் ரகுராம் வீட்டை விட்டு விரட்டி அடிப்பான், கடைசியில் ரகுராம் தலை குனிகிறது உறுதி அப்படின்னதும் சரிப்பா, நம்ம போட்ட திட்டத்தில் இதுவாச்சு நடக்கட்டும்ங்கிற மாதிரி சாரு ஒரு பக்கம் டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா சீனு வந்து தாலி கட்டு வரைக்கும் முகத்தை மறைச்சிருக்கணும் அப்படின்னு கிஷோர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம சீனு வந்து முகத்தை மறைச்சிட்டே வந்து உட்கார்றாங்க. மாப்பிள்ளை என்ன முகத்தை மறைச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு ரகுராம் வந்து கேட்குறாங்க. அது மாப்பிள்ளை வீட்டு வழக்கம் அப்படின்னதும் ஜானகி வந்து பயந்துட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் நம்ம தனா வந்து மாயாவை ரெடி பண்ணி அழைச்சிட்டு வராங்க. அப்போ மாயா என்ன பண்றாங்கன்னா சீனு பக்கத்துல உட்காராம உடனே நம்ம தனாவோட கையை உதறி தள்ளி விட்டுட்டு நேராக ரகுராம் கிட்ட ஓடி வராங்க. ஸோ எல்லாரும் எழுந்திரிச்சு நிற்கிறாங்க. அப்போ நம்ம மாயா வந்து என்ன மன்னிச்சிடுங்க பெரியப்பா, நான் மிகப்பெரிய தப்பு பண்ண பார்த்துட்டேன், எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் பெரியப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராமை வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க மாயா. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு கிஷோர் கேட்குறாங்க. வேணாப்பா, என் பெரியப்பாவுக்கும் இப்படி ஒரு கௌரவ பிரச்சனையை உண்டாக்கிட்டு நான் கல்யாணம் பண்ண விரும்பலப்பா, என் அம்மா பண்ண தப்பையே நானும் பண்றதா போயிடும், நான் என் பெரியப்பா கூடவே இருக்காப்பா, நான் இந்த கல்யாணம் பண்ணிக்கலங்கிற மாதிரி சொன்னதும் சீனு ஒரு பக்கம் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. கிஷோர் என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. மாயா நான் சொல்றதை கேளுமா அப்படின்னு சொல்லும்போது உடனே நம்ம ரகுராம் மாயாவை நல்லா பிடிச்சு வச்சுட்டு, இங்க பாருங்க, எப்போ இந்த கல்யாணம் வேணான்னு என் கௌரவத்தை தூக்கி பிடிச்சாலோ இன்னிலிருந்து சொல்ற கேட்டுக்கோங்க, மாயா இனி என்னோட சொந்த பொண்ணு அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டா, பரவாயில்ல, சீனுவாச்சும் நமக்கு கிடைப்பான், அந்த சந்தர்ப்பத்துல எப்படியாச்சும் நம்ம சீனுவை கல்யாணம் பண்ணலாங்கிற மாதிரி சாரு வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி ரொம்ப பெருமைப்படுறாங்க மாயாவை, என் தங்கச்சியை மிஞ்சிட்டே மாயா அப்படின்னு சொல்லி. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து, இங்க பாரு, நீ என் சொந்த பொண்ணுமா, உன் அப்பாவோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக எந்த ஒரு பொண்ணும் செய்ய துணியாத ஒரு தியாகத்தை நீ பண்ணிருக்க, உன் காதலையும் உன் வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்துருக்க, சொல்லு உனக்கு என்ன வேணும், நான் என்ன வேணாலும் செய்யறேன் அப்படின்னு ரகுராம் சொன்னதும், நீங்க என்னை உங்க சொந்த பொண்ணாவே ஏற்றுக்கொண்டிருக்கீங்கப்பா, இதை விட பெரிய விஷயம் எனக்கு என்ன இருக்கு, எனக்கு இதுவே போதும், நீங்க யாரை கை காட்டுறீங்களோ நான் அவனையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொன்னதும் சீனு ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து, இங்க பாரு மாயா, எப்போ என் கௌரவத்துக்காகவும் வாழ்க்கையை விட்டு கொடுத்தையோ அதே மாதிரி என் பொண்ணுக்காக நான் கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டேனா என்னங்கிற மாதிரி கேட்டதும் மாயா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. பெரியப்பா எனக்கு புரியல பெரியப்பா, இங்க பாரு, நீ யாரை காதலிக்கிறியோ அவனையே கல்யாணம் பண்ணிக்கோ, உன் கல்யாணத்தை சிறப்பா நான் நடத்துறேன் அப்படின்னது பெரியப்பா எனக்கு புரியல பெரியப்பா, நான் காதலிக்கிற பையன் யாருன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்க பெரியப்பா, அதனால வேணாம், இங்க பாரு, அவன் யாரு வேணும்னாலும் இருக்கட்டும், அதான் நான் வாக்கு கொடுத்துட்டேன்ல, சோ நீ அந்த மாப்பிள்ளையே காமி, நானே என் கையால உனக்கு நானே என் சார்பால உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னதும் உடனே நம்ம சீனு வந்து முக்காடை எடுக்கிறாங்க. தலையில போட்டிருந்த அந்த பூ மாதிரி இருக்கும் அதை வந்து எடுக்கிறாங்க. இது பார்த்தா ரகுராம் ஃபேமிலி வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு பத்மா ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாங்க. அப்ப நம்ம ரகுராம் வந்து, சீனு நீயா? ஆமா மாமா, நானும் மாயாவும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் ரகுராமுக்கு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. இந்த பக்கம் நம்ம மாயா வந்து, ஆமா பெரியப்பா, ஒரே வீட்டுல இருந்துட்டு நாங்க காதலிச்சிட்டோம், இதுக்கப்புறமும் உங்க ஆசீர்வாதம் இல்லாம நாங்க கல்யாணம் பண்றது ரொம்ப பாவம், மிகப்பெரிய தப்பு பெரியப்பா, அதனாலதான் நான் இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னேன், என்னை மட்டும் வெறுத்து ஒதுக்கிடாதீங்க பெரியப்பா, உங்க கௌரவத்துக்கு நான் எந்த பிரச்சனையும் விளைவிக்க மாட்டேன், நான் உங்க கூடவே உங்க பொண்ணாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், இங்க பாருமா மாயா, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, இதுவே ஒன்னா வீட்டுல இருக்கிறவங்க எது தப்பு தண்டா பண்ணிட்டு அதை சாக்கா வச்சு கல்யாணம் பண்ணிப்பாங்க, அப்படி இல்லையா திருட்டுத்தனமா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கினா மன்னிச்சு ஏத்துப்பாங்கன்னு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்னை விட உயர்ந்து போயிட்டீங்க. இங்க பாருங்க, இந்த கௌரவத்துக்காக நீ உன் வாழ்க்கையை வந்து எப்போ தியாகம் பண்ண நினைச்சியோ நான் கொடுத்த வாக்க காப்பாத்தாம விட மாட்டேமா. இங்க பாரு, சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்டுவான். டே சீனு, என்னடா பாத்துட்டு இருக்க, கட்டுறா தாலி அப்படின்னதும் உடனே சீனுவோட அம்மா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அண்ணன், இது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு உன் முடிவு இல்லைன்னா எப்பவும் தடங்களா இருந்ததே கிடையாது. ஆனா இது என்னோட புள்ள விஷயம், என் புள்ள வாழ்க்கை எப்படிப்பட்டு போனா உனக்கு என்னங்கிற மாதிரிலாம் என்னால இருக்க முடியாதுன்னு. இங்க பாரு, என் பையனுக்கும் சாருக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு. அதனால என் பையன் வந்து சாரு கழுத்துல தான் தாலி கட்டணும். அது எனக்கு மருமன்னு சொன்னா சாரு மட்டும்தான். இத கண்ட கண்ட அனாதையெல்லாம் கிடையாது அப்படின்னதும், இங்க பாரு பார்வதி, தப்பா பேசாத. அதான் நான் சொன்னேன்ல, தனா எப்படி என்னோட சொந்த பொண்ணோ என்னோட மூத்த பொண்ணு மாயா. தனாவுக்கு என் சொத்துல என்னென்னலாம் பங்கு இருக்கோ அதே பங்கு தான் என் மாயாவுக்கும் இருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம சீனோட அப்பா, இங்க பாரு, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னா இந்த மண்டபத்தை விட்டு போயிடு. அண்ணே எதுக்கு இவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு, டே சீனு கட்டுறா தாலியா அப்படின்னு சொன்னதும் சீனு வந்து ரொம்ப சந்தோஷமா மாயா கழுத்துல தாலி கட்டுவாங்க. இப்படிதான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்பு.